இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதும் முதல் டெஸ்ட் போட்டியானது ஹைதராபாத்தில் நடைபெறுகிறது. இதில் இந்திய அணியானது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு மூன்று வீரர்கள் விராட் கோலி, ரஹானே, புஜாரா இல்லாமல் இந்திய அணி முதல் முறையாக விளையாடுகிறது. அணிகளின் பிளேயிங் லெவன் பார்க்கறதுக்கு முன்னாடி பிச் ரிப்போர்ட்டை பார்ப்போம். பொதுவாக இந்திய மைதானமானது சுழற்பந்துக்கு ஏதுவாக இருந்தாலும் மார்னிங் செஷனானது வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு இனிஷியல் ஸ்விங் இருக்கும். அதே போல் இரு அணிகளிலும் மூன்று ஸ்பின்னர்கள் ஆடுவார்கள். முதலில் இங்கிலாந்து அணியின் பிளேயிங் லெவனானது Jack Crawley, Ben Duckett, Ollie Pope, Joe Root, Ben Stokes, Jonny Bairstow, Ben Foakes, Tom Hartley, Rehan Ahmed, Mark Wood மற்றும் ஜாக் லீச். இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஃபாஸ்ட் பவுலராக மார்க் வுட் விளையாடுகிறார் மற்றும் மூன்று ஸ்பின்னர்கள் விளையாடுவார்கள். அடுத்ததாக இந்திய அணியின் பிளேயிங் லெவனானது ரோஹித் சர்மா, யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், கே எல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், ரவீந்திர ஜடேஜா, கே எஸ் பரத், ரவி அஸ்வின், அக்ஷர் பட்டேல், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ். ஸோ இந்திய அணியை பொறுத்தவரையில் இரண்டு ஃபாஸ்ட் பவுலர்கள் மற்றும் மூன்று ஸ்பின்னர்கள் விளையாடுவார்கள். இந்த பதிவுகள் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.